Hello friends, welcome to Sri Tamil channel. பருப்பே இல்லாமல் ரோட்டு கடையில் செய்கிற மாதிரியான ஒரு தக்காளி குழம்பு இட்லி, தோசை, பொங்கல் அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக பொருந்துற மாதிரியான ஒரு சிம்பிளான குழம்பு. வீட்டில் காய்கறிகள் இல்லாத போது தக்காளி வெங்காயத்தை மட்டும் வச்சு இந்த மாதிரி சட்டுன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு குக்கரில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 3 பெரிய சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை கொஞ்சம் பெரிய பீசஸாகவே நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடிக்கு பதிலாக குழம்பு மிளகாய்த்தூள் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நாம் கடைசியாக சரி பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தக்காளி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த தண்ணியை கொஞ்சமாக வடிகட்டி வச்சுட்டு இந்த தக்காளியை மட்டும் ஒரு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நல்ல மைய மசிச்சு விட்டுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல மைய மசிச்சு விட்டாச்சு. அடுத்து இதில் நாம் தக்காளி வேக வச்சு வடித்து வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு இட்லி தோசை மாவு சேர்த்துக்கங்க. மாவு சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. இட்லி மாவுக்கு பதிலாக ஒரு சின்ன ஸ்பூன் அரிசி மாவை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு தக்காளி குழம்பு நீர்த்து போகாமல் நல்லா க்ரீமியாக திக்காக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டாச்சு. அடுத்து ஒரு பேனில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கங்க. ஒரு 3-4 சின்ன பல் பூண்டை லேசாக தட்டி சேர்த்துக்கங்க. தோலை உரிச்சிட்டு தட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இது லேசாக வதங்கட்டும். பூண்டு கருகிடக்கூடாது, லேசாக செவந்தா போதும்.
ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக பொன்னிறமாக செவந்து வரட்டும். அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கி வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நாம் கடைஞ்சி வச்ச தக்காளி குழம்பை சேர்த்துக்கலாம். பொறுமையாக சேர்த்துக்கங்க. ஏற்கனவே தக்காளி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. தேவைப்பட்டால் தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதித்து வந்தாலே போதும். குழம்பு கொதிக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் பொடிச்ச வெல்லத்தை இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. தக்காளி குழம்போட புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த சமயத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கை நிறைய கொத்தமல்லியில் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான், சுட சுட மணக்க மணக்க தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட இட்லி கூட சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். தோசை, பொங்கல் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.